ஓகே பத்தாயிரம் ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்கலாம்னா என்ன மொபைல் வாங்கலாம் என்ன மொபைல் நல்லாயிருக்கும் அதை பற்றி தான் எந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி தேதிக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் பத்தாயிரம் பார்த்துடலாமா வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூ நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரெட்மி ஏ ஃபோர் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் ஐபிஎஸ்எல் பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் அஃப்ரெஷ் ரேட் அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுஎல் கேமரா செட்டப் இருக்குது ஃபைவ் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது வீடியோ ரெக்கார்டிங்னு வரும்போது டென் எட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப் எஃப்எஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர் டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ என்ற ஓரளவுக்கு ஓகேவான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி எயிட்டின் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க பட் பாக்ஸில் நமக்கு முப்பத்தி மூணு வாட் வரும் எயிட்டின் வாட் மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரும்போது இங்கே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ இருக்கு இருக்குது மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பிக்கர்ஸ் இல்லை இயர் பிளஸ்டர் இல்லை பட் டெடிகேட் எஸ்டி கார்ட்ஸ்லாட் கொடுத்துருக்காங்க ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி வேரியண்ட்டாக எட்டாயிரத்து ஐந்நூறு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஆஃபர் டைமில் என்ன பிரைஸிங்னு சொல்லிட்டு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஓகே இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்டும் பார்க்கும்போது டிஸ்பிளே இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் தான் அண்ட் செல்ஃபி கேமரா ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லியாகணும் அண்ட் ஆங்கிள் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ கொடுக்கல இது எல்லாமே ஒரு நெகட்டிவாக தான் இருக்குது ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு மொபைல் ஃபைவ் ஜி மொபைல் வேணும்னா ரெட்மி ஏ ஃபோர் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் அண்ட் இங்கேயும் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஏர்டெல் செ ஃபைவ் ஜி இப்போதைக்கு சப்போர்ட் இல்லை ஜியோ ஃபைவ் ஜி மட்டும் தான் சப்போர்ட் இருக்குது பட் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸில் ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணணும் ஏர்டெல் நான் ஸ்டாண்ட் அலோன் ஃபைவ் ஜி பேண்ட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏர்டெல் ஃபைவ் ஜியும் சப்போர்ட் பண்ணோம் ஓகே இதனோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துருப்பீங்க அண்ட் உங்களோட பட்ஜெட் என்னென்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க உங்களோட பட்ஜெட்டுக்கு இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேன்னா இந்த மொபைலில் நீங்கள் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்திய இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் டென் லைட் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ்எல்சி பேனல் நைன்டி ஹேர்ட்ஸ் இருக்குது நான் ஆயிரம் நெட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடு கொடுத்துருக்காங்க ஓவராக ஓரளவுக்கு ஓகேவான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் ஃபிஃப்டி பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது டென் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் அஞ்சு அஞ்சு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே பேக் சைடில் யூஸ் பண்ணி எடுக்கிற ஃபோட்டோஸ் டே லைட்டில் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் செல்ஃபி கேமரா பிலோ அவவரேஜ் தான் நம்மளால் சொல்ல முடியும் இதை விட பெட்டரான செல்ஃபீஸ் கொண்ட மொபைல் இங்கே நமக்கு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்குது அண்ட் பெர்ஃபார்மென்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட ஒரு லான்ச் பண்ணி மிடாடெக் டிமெண்ட்ஸ் த்ரீ சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டில் முக்கால்வாசி மொபைலில் இதே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா இது ஒரு நல்ல விஷயம் ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க அண்ட் இங்கே நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க ஆறாயிரம் எம்ஹச் பேட்டரி பதினஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்ஆடிய ஜாக் இருக்குது டெடிக்கேட் எஸ்டி கார்ட்ஸ்லாம் சப்போர்ட் தந்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஃபோர் ஜிபி மட்டு எயிட் ஜிபி ரேண்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை சிக்ஸ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு ப்ரோவாக சொல்லலாம் அண்ட் கான்ஸ் பொறுத்த வரைக்கும் செல்ஃபி கேமரா இங்கே ரொம்ப நெகட்டிவ்வாக இருக்குது ஸோ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல மொபைல் ஐக்யூக்கிட்டே இருந்து வேணும்னா நீங்கள் எதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் அண்ட் டிஸ்ப்ளே ஓரளவுக்கு ஓகேவா தான் இருக்கும் அதையும் மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பேட்டரிக்காக தான் வாங்குறேன் அண்ட் பர்ஃபாமன்ஸும் ரீசெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மேபி சூட் ஆகலாம் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே இந்த கொஷிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் ஜீரோ சிக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபோர் இன்ச்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க நைன்ட்டி ஹேர்ட்ஸ் அஃபர்ஷேட் தான் இருக்குது நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் கொடுத்துந்துருக்கலாம் பட் நைன்டி ஹர்ட்ஸ் மட்டுமே இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான் எயிட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவர்களுக்கு டீசெண்டான டிஸ்பிளே ஆன் டீசெண்டான பிரைட்னஸ்னு நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்கு டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி வெஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எட்டு மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா இருக்கு இங்கே நம்மளால டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி வெஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க மீடியாடெக் டிமான்ஸ் டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ லாங் டர்மா மொபைல் யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம் பன்னெண்டு ஃபைவ் ஜிபி சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா அஞ்சாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்கு பட் சாம்சங் அவங்க பாக்ஸில் சார்ஜரை தர மாட்டாங்க இது ஒரு மிகப்பெரிய பெரிய நெகட்டிவ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் இருக்கு ஃபோர் ஜிபி சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ரேண்ட் எட்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கும் ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரேண்ட்டை கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிட்டுருக்காங்க இருக்காங்க இப்போ ப்ரைஸிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூ தான் அண்டு கேமரா ஓரளவுக்கு டிசண்ட்டாக இருக்குது அண்டு அப்டேட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் ஒன் யூவை ஒன் ஆஃப் த சூப்பர் யூன் சொல்லலாம் ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜரை தராது எட்டு மெகா பிக்சல் மட்டுமே செல்ஃபி கேமரா கொடுத்துருக்கிறது அண்ட் ஆச்சு ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறது இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்னாலும் அது ஒரு நெகட்டிவ் தான் ஸோ அதனால் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பிடிச்சிருந்ததுனா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொஷனனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ஃபைவ் ஜி தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் இன்ச்சஸ் ஹச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் செல்சிட்டிவ் பேனல் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஆகிட்டும் இருக்குது சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கொஞ்சம் கம்மி தான் ஸோ அவுட் டோரில் மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பட் மேனேஜ் பண்ணுற வகையில் தான் நம்ம இருக்கும் என்ன ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் வாட்டர் ட்ராப் நாச் கொடுத்துருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சில் வாட்டர் ட்ராப் நாட்ச் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆனால் அது மட்டும் இல்லாமல் பெசல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது சின் கொஞ்சம் அதிகமாக இருக்கு ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ மெகபிக்ஸல் சென்சர் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க எங்கள் பிரைமரி கேமரா சோனியோட சென்சர் நம்பா சோனி எயிட் ஃபைவ் டூ என்ற சென்சர் கொடுத்துருக்காங்க டென் எயிட்டி பிவியோ தேர்ட்டி பிளஸ்ஸில் ஷூட் பண்ணி முடியும் எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க எங்கேயும் நம்மளால் டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃபிக்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் சர்ப்ரை கேமராட பர்ஃபாமன்ஸ் இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லாமல் சோனியோட சென்சருக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுத்தாகணும் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது சூப்பரான இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேப்பா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா சர்ப்ரைசிங்லி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு லோ லைட்டில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணுது மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பட் டே லைட்டில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது இமேஜஸை அண்ட் செல்ஃபி கேமராட வீடியோஸ் கொஞ்சம் ஷேக்கினஸாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்ல நல்ல தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க இது ஒரு ஒரு வருஷம் பழைய வயசோடு கொடுத்துருக்காங்க ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் டூ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ் வருது ஸோ மல்டி டாஸ்கிங்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும் அண்டு லோ லோ கிராஃபிக்ஸ் செட்டிங்ஸில் கேம்ஸை ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும் பட் இது கேமிங் ஃபோன் இல்லை அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க பன்னெண்டு ஃபைவ் ஜி பாய் சப்போர்ட் தந்திருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஐயாயிரத்தி நூற்றி அறுபது எம்எச் பேட்டரி பதினெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு பட் பாக்ஸில் முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தராங்க அது யூஸ்லெஸ் தான் பதினெட்டு வாட்டில் மட்டும்தான் நமக்கு சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவும் மாடேஜ் ஆகிருக்கு இருக்குது நான்பா டெடிகேட் எஸ்டி கார்டு ஸ்லாட் சப்போர்ட்டும் தந்திருக்காங்க சிக்ஸ் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி என்ன பத்தாயிரம் பாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டுருக்காங்கன்ற டீடைல்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துறேன் நண்பா இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட கேமரா பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்தது அண்டு மற்றபடி பேட்டரி சார்ஜிங் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட கொடுக்க வேண்டியது பதினாலோட தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க செல்ஃபி கேமரா ஓகே டே லைட்டில் பட் லோ லைட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணது ஒரு பதினாறு மெகாபிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே பெரிய டிஸ்பிளே கொண்ட மொபைல் வேணும் இந்த சின்ஸ் எல்லாமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட் இந்த டிசைனை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க போக்கோ எம் செவனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் கேமரா பர்ஃபாமன்ஸ் அண்ட் மற்றபடி என்னென்ன நல்லாயிருக்கு என்னென்ன நல்லாயான்னு சொல்லிவிட்டு இதுவும் உங்களுக்கு மொபைல் சூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும்தான் ஓகே ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் சிக்ஸ் ப்ளஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் குரில கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன் அண்ட் பஞ்சோல் டிசைன் சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க அண்ட் டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே சிக்ஸ் பாயிண்ட் செவன் நைன் இன்ச்சு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ்எல்சி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் ரிஃப்ரெஷ்ஷேட்டர்னு இருக்குது ஃபைவ் ஃபிஃப்டி நினைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது ஒன் நாட் எயிட் பிக்சல் பிரைமரி கேமரா ப்ளஸ் டூ மெகா பிக்சல் சென்சர்ன்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க எஸ் ஒன் ஆட் எயிட் பிக்சல் கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ் வேணா டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி மட்டும் மட்டுந்தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் பதிமூணு பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் அண்ட்ரெட்டு ஸ்கோர்ஸ்ன்றது பெட்டருக்கு இவோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களா அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஎஸ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது ஹைப்ரிட் எஸ்டிஸில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடியாக் ஐயர் பிளாஸ்டர் இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேறேன் பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஸோ என்ன ப்ரைஸிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்ப்ளேவாக சொல்லலாம் ஏன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் கொடுத்துருக்காங்க அண்டு கேமராஸும் சொல்லலாம் ஏன்னா தான் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இல்லைனா இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க அண்ட் பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகே குறை சொல்ல முடியல அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ் ஆங்கிள் சென்சாரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததாக ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன் இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே போக்கோ மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைல்கிட்ட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபாமன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது அதுக்காக தான் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ணவனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிவிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வே வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுவேன் ஓகே இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் லாவோ போல்ட் ஃபை ஜி அப்படின்ற ஒரு மொபைல் தான் லாவா பிளேஸ் எக்ஸோட ஒரு ரீபிராண்டட் ரீநேமிங் மொபைல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மொபைலோட ஸ்பெஷாலிட்டி இந்த பட்ஜெட் செக்மெண்ட்லவே கர்வ் டிஸ்பிளே கொடுக்குறாங்க ஸோ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் ஹேமில் டிஸ்பிளே அண்ட் கர்வ் ஹேம்ல டிஸ்பிளே இது நமக்கு நைன் ஹண்ட்ரட் இட்ஸ் ப்ரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்கு டென் வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணியும் நம்மளால் டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஐமான் சிட்டி சிக்ஸ் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஹண்ட்ரட் டூ பார்க்கும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு டீசென்டான ஸ்கோர்னு மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பட்ஜெட் அப்டேட்டும் தருவாங்களாமா ஐயாயிரம் எம்ஏஹ் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் தராங்க ஹைப்ரிட் ஸ்லாட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடிய ஜாக்கி இல்லை பட் டைப் சி டூ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் கன்வெர்ட்டர் பாக்ஸ்லேயே கொடுத்துருவோம் அண்டு அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இல்லை ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பொதுக்கு ப்ரைஸ் இருக்காங்க எக்ஸாக்டான பிரைஸிங் உங்களுக்கு நான் கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது கேர்டு ஆம்லேட் டிஸ்பிளே இந்த பட்ஜெட் செக்மெண்ட் குள்ளே இவங்க மட்டும் தான் தராங்க அது மட்டும் இல்லாமல் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் வேறு கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ் செல்ஃபி கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் பர்ஃபாமன்ஸுமே டீசென்ட்டாக மட்டும்தான் இருக்குது சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை லாவானாலே நமக்கு கிட்டத்தட்ட ஸ்டாக் ஹேண்டட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது கிடைக்கும் ஸோ க்ளீனான யூஐ லாவா கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அதுவும் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் லாவா ஒரு சில கஸ்டமர் ஃபீச்சர்ஸை இன்க்ளூட் பண்ணுவாங்க கஸ்டமர் சர்வீஸ் இன்க்ளூட் பண்ணுவாங்க அண்ட் அதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு நல்ல கேர்வ் டிஸ்பிளேவோட ஒரு மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா லாவா ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும் பட் பட் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவியூவை ஒரு முறை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குர்லா கிளாஸ் த்ரீ அதுல ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேஸ் ரஃப்ரெஷ்ஷேட் இருக்கு ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்ப்ளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கில் எல்லாம் கொடுக்கு இங்க கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்கு டென் எயிட்டி பை வீடியோ தேர்ட்டி நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஸ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவ்வளோ ஃபஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது என்னாவது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி எயிட்டி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்டிஜாக் ஹைப்ரிட் எஸ் ஸ்டீரியோ ஸ்லாட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டாக பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து தந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்ட்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன் கிரேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான்